அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்களை நம்பி அண்ணா திமுக தேர்தலை சந்திக்கிறது. திமுக கூட்டணியை நம்பி தேர்தலை சந்திக்கிறது. ஆக மக்கள்தான் எஜமானவர்கள், மக்கள்தான் அடுத்த சட்டமன்ற பொது தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடியவர் இங்கே இருக்கின்ற மக்கள். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி பலம், எங்க கூட்டணி பலம், அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கனவு காண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு காணல் நீராகத்தான் இருக்கும். இந்த செய்யார் நகராட்சியிலே குழுமியிருக்கின்ற மக்களை பார்க்கின்ற பொழுது அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு இங்கு இருக்கின்ற மக்கள் சாட்சி. கிராமத்துல குறிப்பிடுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லி. ஒரு ஆட்சிக்கு வருவதற்கு மக்களுடைய எழுச்சியே சான்று. அந்த எழுச்சி இங்கே பார்க்கப்படுகிறது.